பாத்தி ஏந்திருமா.
சாந்தி
என்னப்பா?
குழந்தை போற இடம் தெரித்தா வர்ற இடம் தெரித்தா அக்கட அனுப்பத்துக்குது பாரு.
அம்மா அம்மா அம்மாவை தொடாம எழுப்பு.
என்னம்மா? சரிம்மா.
ஏ
அம்மா அம்மா அம்மா
ஏம்பா கம்மனேரு உன்ன மாதிரியே
எழுதுங்கம்மா அம்மா.
உன் குரலுக்கெல்லாம் அம்மா ஏந்திருக்க மாட்டாங்க. இப்ப பாரு ஒரே குரலு.
ஆ
ஐயோ தேளு, ஐயோ தேளு,
ஐயோ தேனு, ஐயோ தேனு, ஐயோ தேனு.
ஐயோ ஐயோ தேளு, நீ பெரிய ஆளு, அவளை என்னன்னு கேளு.
ஏய், நால்வரும் படுத்துறீங்கணும். விழுத்து பார்த்தால் மூவரும் தான் இருக்கிறோம். நீ எங்க போன?
ஏங்க நானும் எனக்கு தூக்கம் வரலீங்க, அதனால காத்து வாங்கிட்டு வரலான்னு போனுங்க.
இங்கில வேணாம்.
காத்து வாங்க போனி எங்களை இட்டு இருக்கலாம்ல.
கட்டி காவல்கள் கிட்டி செல்ல
கட்டு காவல்கள்
அந்த பாட்டுல நடப்பிய வருது.
ஏய், நீ போன இல்ல, எங்களை இட்டு இருக்கலாம்ல.
நான் கெட்ட பிறகு ஏறிக்க போறாங்க.
நீங்க தூங்கி இருந்தீங்க, உங்களை எழுப்ப கூடாது, டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு.
ஆண் துணை இல்லாம ஒரு பெண்ணானவன் தனியா போலாமா அப்படின்னு ஐயா கேக்குறாரு.
ஏங்க சரி, நீங்களா இருக்கிறீங்களா, என்ன பயந்து போனுங்க.
என்ன வளர்ற?
ஏண்டி போனா என்ன உங்க அம்மா?
ஐயோ
போடு போடு போடு.
சொல்லு சொல்லு, எங்க போன எங்க போன?
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். ஏங்க நீங்க தவற என்னதுங்க, காத்து வரலன்னு வட்டப்பாறைக்கு போன காத்து வாங்க.
வட்டப்பாறைக்கு ஏன் போனேன்னு ஐயா கேக்குறாரு.
வட்டப்பாறையில அங்க சாமி இருக்குது, அந்த சாமியை பார்க்க போனேன்.
என்ன சாமி?
அந்த சாமி பேர் என்னன்னு ஐயா கேக்குறாரு.
அந்த சாமி பேரு அமரவீர சாமி.
அந்த சாமியை பார்க்கணும்னு ஐயா கேக்குறாரு.
அந்த சாமியை பார்க்கணுமா?
ஆமா,
அந்த சாமி நீங்க நினைக்கும் போதெல்லாம் பார்க்க முடியாது,
எப்படி பார்க்கணும்?
ஏன்
நான் மட்டும்தான் பார்க்க முடியும்.
அது ஏன் முடியும்?
ஏன்னா அந்த சாமிக்கு 48 நாள் விரதம் இருக்கணும். இப்ப சபரிமலைக்கு 48 நாள் இருந்து விரதம் போய் பார்க்கணும் பாருங்க.
ஆமா,
அந்த மாதிரி அந்த அமரவீர சாமியை பார்க்கணும்னா 48 நாள் விரதம் இருந்து அதுக்கப்புறம் தான் அந்த சாமியை பார்க்க முடியும்.
1008 நாள் ஆகணும். இன்னைக்கு நாங்க பார்த்தே ஆகணும். ஒரே முடிவு எடுத்து வந்துட்டோம்.
அப்படியா?
எவ்வளவு முடியாதுன்னு சொல்ற?
சரி, இதுக்கு மேல நான் என்ன பண்ண முடியும்?
அவ்வளவுதான்.
சரி, நீங்க அந்த அமரவீர சாமியை பார்க்கணும்னா நீங்க மூணு பேரை கண்ணு மூடுங்க.
நம்ம எப்ப கண்ணை மூடுவோம் தான் அம்மா பாத்துக்குது.
ஆமாண்டா, கண்ணை மூடணும் இவ்வளவு தானே?
கண்ணை மூடி கையெழுத்து கூப்பிட்டு அமரவீர சாமியே துணை அப்படின்னு சொல்லுங்க.
ஆமா,
அமரசாமி காட்சி கொடுப்பார்.
கண்டிப்பா வருவாரா? சரி, ஆகட்டும்.
ஆகட்டும், கண்ணு மூடி
ஆமா சாந்தி,
அப்பா
கூப்பிடுங்க.
அமரவீர சாமியை கும்பிடு. அமரவீர சாமியே, அமரவீர சாமி, அமரவீர
அமரவீர சாமி, அமரவீர சாமி, அமரவீர சாமி, அமரவீர. அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே, நான் பார்க்கும் போது கண்ணில் என்னை கவர்ந்து போனாள்.
அவன் தான் போயிட்டாள், என்ன சங்கீதத்தை இழைக்கிற?
பொண்டாட்டி அடக்கிறதுக்கு வக்கீல் என்ன போட்டு வச்சுக்கிற?
எங்க போறேன்னு பாக்குறேன், வாடா.
வா வா.
அமரஜி,
தங்க பாதக்கத்தின் மேலே ஒரு முத்து மூலிப்பதை போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே
பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கணங்களின் மேலே விட்டு கொடுத்திடலாமா, விட்டு கொடுத்திடலாம்.
ஒரு கோடி இன்பமாக
பல்லக்கு பல்லக்கு ஆள சுமந்து மெல்ல தருவது கங்கை.
டேய் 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 இங்க வா.
அமரவீர சாமி மூஞ்சி பாத்தியா?
இவன் தானா?
மூஞ்சி பாரு எப்படி இருக்குது.
டேய் இவன் தானே அவரு?
இவர்தான் அந்த கடவுள்.
செய்யலாமா அந்த வேலையை?
என்ன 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 சொல்ற?
செய்யலாமாடா? அவ யாரு? இவ யாரு? அவரை வந்து போடுறான். செய்யலாமா அந்த வேலையை? இவ யாரு?
ஆமா, இது உன்னுடைய மனைவி.
நான் தாலி கட்டிய மனைவி. செய்யலாமாடா அந்த வேலையை?
யாரு யாரு வீட்டு கையில யாரு பயிர் வைக்கிட்டியா?
ஆமா, என் பேர்ல பட்டா இவர் பயிர் வைக்கிறாரு.
அவ என்னுடைய காதலி.
எங்க வா, இங்க வா.
காதலி.
ஐயோ ஐயோ ஐயா வலிக்குதே.
என்னம்மா என்ன அங்க வலிக்குதா?
வலிக்குதா? இங்க அடிச்சா இங்க வலிக்குதா? இப்ப பாரு,
ஐயோ ஐயோ, வலிக்குது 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 வலிக்குது.
ஐயோ எனக்கு வலிக்குது.
ஏன் போறாங்க?
என் ராஜா அடிக்காதீங்க, என் சத்யராஜ் அடிக்காதீங்க,
சரி,
இவரு
என் சத்யராஜ் அடிக்காதீங்க.
யார் சத்யராஜா? சத்யராஜுக்கு சீதபதியான மெரிக்க ராஜாவே.
அவருடைய சிரிப்பை பாரு, அந்த பல்ல அழக பாரு.
உன் ஆய்வுக்கு அவன் ஆய்வுக்கு சரியாக்குது போ.
இவர் அப்படியே ரொம்ப கிளியர்.
அங்க வச்சா இங்க வலிக்குதான், இங்க வச்சா அங்க வலிக்குதான்.
இப்ப அடிக்கிறேன், வலிக்குதா பாக்கலாம். ஒத்து ஒத்து.
யாரா என்னை அடிப்ப அடியே.
டேய், உன்னை அடிக்கிறேன்டா. அடிச்சு பாக்குறேன்.
ஐயோ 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 ஐயோ.
டேய் இங்க வா.
அடி உள்ளையா?
என்ன அடிச்சா தாளக்காரனுக்கு தான் வலிக்குது, அவன் அடிச்சா யாருக்கு வலிக்குது பாப்போம்.
டேய், உன்னை அடிச்சா இங்க வலிக்குது,
ஐயா
ஆமா,
இப்ப இவனை அடிச்சு பாக்குறேன், யாருக்கு வலிக்குது பாக்கலாம்.
அவன் அடிச்சா யாருக்கும் வலிக்கல. அவனுக்கு மானாவாரி கோலம் போடுவாங்க, அவன் போட்டு கும்மி நடக்கலாம்.
டேய் வாடா.
குடா.
என்னடா?
ஆமாம், இவள் உத்தமி பத்தினி, இவள் கற்பு கரசி என்று சொன்னாயே, இவள் பார்த்தாயா?
ஆமா, ஏ
இவள் ஒரு தாசி, இவள் ஒரு தேசி, இவள் ஒரு விபச்சாரி. ஆனால் குணவதியோ கற்பு கரசி. மாசு குறைந்தாலும் குறையலாம், அவள் தங்கத்திலே ஏது உயிர்க்க கூட அவளுடைய அங்கத்திலும் எந்த குறையுமே கிடையாது. அப்படிப்பட்டவள் உன்னுடைய குணவதி.
ஏ
உண்மைதான், அவள் கற்பு கரசி.
அது உன்னால் நிரூபிக்க முடியுமாடா?
ஏன் முடியாது?
உன்னால் முடியுமாடா? இப்ப அதை நிரூபித்து காட்டா பார்க்கலாம்.
நிச்சயமாக முடியும். இப்பொழுதே நிரூபிக்கின்றேன்.
ஏ பார்.
கண்டிப்பா.
கொடுங்கப்பா.
ஐயா இளவரசி,
கண்டிப்பா
ஏய் யாரவன்?
ஐயா இளவரசி,
ஏய் யாரா இளவரசன்? அட யாரவன்? கண்ணு தெரியாது சொல்லுதே. எங்கேயோ கேட்ட குரல்.
எங்கோ கேட்ட குரல் இது.
ஆடா பாவிலே காடிபா.
டேய் மாணிக்கம், நீ நல்லா இருப்பேடா பாய்.
ஐயோ என்னடா அதுதான் பேட்டரி செல்லு போட சரக்குலாம் சாப்பிடாதடா, கண்ணு பாரு போயிடுண்டானே.
டேய் எங்கடாங்கிற? வாங்கியாந்து கொடுத்து கொடுத்து என்ன கட்சிட்டியாடா.
ஐயோ சரக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு போச்சா, துட்டு என்ன வச்சுக்கிறியா?
ஆண்டா இருக்குதுடா, எடுத்து போடுறா.
பண்ணிடா தர தண்ணு ஒத்துத்துறா.
டேய் ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறேன்டா.
ஆ ஆ
நம்மளுக்கு இல்லாத எங்கடா போட போகுது?
அதானே தங்கராஜ் இருக்கிற நமக்கு கவலையே கிடையாதுடா.
200 ரூபான்னாங்க. தங்கராஜ் இருக்கிற வரைக்கும் கவலை இல்லை, இன்னொரு நாள் இருக்கிற வரைக்கும் கவலை இல்லை.
ஆ ஆ சரிப்பா போடாப்பா, உனக்கு அவகாசமே வேணாம் போடா.
வாங்கி வருஷம் வாடா நம்ம. ஏண்டா
குணால குணால இருக்கிறாரு பாரு.
எங்க இருக்கிறாரு ஐயா?
தோ தோ தோப்பா
கண்டிப்பா.
இந்த பாவியை மன்னித்தே என்று ஒரு வார்த்தை சொல்லுங்கள் ஐயா.
எதற்காக நான் உன்னை மன்னிக்க வேண்டும்?
உலகத்தில் யாரும் செய்யக்கூடாத ஒரு தவறு, சொல்லக்கூடாத ஒரு பாவத்தையும் சொல்லக்கூடாத ஒரு உண்மையை நான் செய்துவிட்டேன் ஐயா.
என்ன செய்து விட்டேன்?
உன் மனைவி குணவதி உத்தமி ஐயா, உத்தமி. அவளுக்கு நான் வந்ததும் தெரியாது, பக்கத்துல படுத்ததும் தெரியாது ஐயா. இது எல்லாம் செய்ய சொன்னது என்னுடைய மகள் ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்திலே, அப்பா இன்றிரவு குணவதி கோவிலுக்கு வருகிறாள், அவள் அருகாமல் வந்து படுத்திருங்க, என் கணவரை அழைத்து வருகிறேன், பழி அவள் மீது விழுந்துவிடும் என்று சொல்ற போது மகளுக்காக அவள் வந்த பாசத்துக்கு இணங்கி இந்த செயலை நான் செய்தேன் ஐயா. அவள் மீது எல்லளவும் குறை என்பது கிடையாது ஐயா. உண்மையிலே அவள் ஒரு உத்தமி ஐயா, உத்தமி.
ஆனா பாவி, உங்களுடைய பேச்சை கேட்டு என்னுடைய மனைவி தாசி வேசி விபச்சாரி என்று நாடு கடத்தி விட்டேனே. இப்போது என்னுடைய மனைவி எங்க இருக்கின்றாரோ, எந்த நிலைமையில் இருக்கின்றாரோ?
உன்னுடைய மனைவி எங்கு செல்லவில்லை. குணவதி என்னுடைய பாதுகாப்பில் தான் இருக்கின்றார்.
என் மனைவி
அக்கா இருக்காங்களா?
ஆமா, இப்பொழுது அழைக்கின்றேன்.
இருக்கின்றாரா?
இப்படி பாப்பா.
குணவதி,
அண்ணா
குணவதி, என்னை மன்னித்து விடு குணவதி, என்னை மன்னித்து விடு. இந்த பாவிகள் பேச்சை கேட்டு உன்னை தாசி வேசி விபச்சாரி என்று உன்னை நாடு கடத்தி விட்டேன் குணவதி, என்னை மன்னித்து விடு குணவதி.
அத்தான், ஆயிரம் கொடுமைகளை செய்தால கட்டிய மனைவி மட்டும்தான் இறுதி வரையில கூட வருவாள் என்று புரிந்து எப்பொழுது என்னை தேடி வந்தீங்களோ அப்பவே நான் மன்னிச்சுட்டேன். கணவன் மனைவிக்குள்ள மன்னிப்புன்ற வார்த்தை இருக்கவே கூடாது அத்தா.
ஆகட்டும் குணவதி.
குணவா, ஆமாம், ஒரு நேரத்திலே கருத்த முகமுடி உன்னுடைய கருத்தை ஒரு குழந்தையை கொடுத்தானே, அந்த குழந்தை எங்கே?
என்ன? சரி, கருத்து முகமதியாக வந்தது யாரு?
அந்த கருத்த முகமுடியாக வந்ததே நான் தான்.
நீயா?
ஆமா,
சரி, நீ கொடுத்த குழந்தை வேற யாரும் இல்லை, இதோ நிற்கின்றானே இந்த சாந்தி தான் நீ கொடுத்த குழந்தை.
இந்த சாந்தி யார் தெரியுமா?
யாரு?
உனக்கு குணவதிக்கு சேர்த்து பிறந்தால் தான் இந்த சாந்தி.
என்னுடைய மகளை நானே வளர்த்தனா?
உண்மைதான்.
என்னுடைய
அம்மா
அண்ணா,
மகளா?
அம்மா
அம்மா,
என்னுடைய மகளா?
அம்மா அம்மா.
மகளே,
அத்தா, அத்தா,
எங்கடி பிடிக்கிற காக்கா?
நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா
டான்ஸ் தான் விசிட்டா comedy நடிக்கிறாளே.
நடந்ததெல்லாம்
மறந்து. என்னப்பா நீ தாளக்காரா மோளக்காரா? அவங்க
காண்டிபா
நடந்ததெல்லாம்.
மறந்திருப்போம் மறப்பதையே செஞ்சிருப்போம்.
பாடு, மேல பாடு.
நடந்ததெல்லாம்
ஏய், அதுக்கு அடுத்த வரி பாடுன.
மறந்திருப்போம். மறந்து
வராத்தெல்லாம் ஏண்டி பாடுற? அடி கந்தலையா, ஏ கந்தலையா, அடி சௌடியா சௌடியா.
அப்படி சொல்லாதடா.
அசிக அசிகமாக நம்பி மாசம் போட்டு ஐயா, நானும் நம்பி மாசம் போட்டு ஐயா.
ஏண்டா ஏண்டா
அக்கா, அந்த பாவி மன்னிக்கலால இந்த பாவி மன்னிச்சிடுக்கா.
ஏண்டா நம்பி மாசம் விட்டேன்.
அவ வார்த்தை கேட்டு உங்களை செய்யாத கொடுமையில. ஆமா
சரி சரி.
காண்டிபா வாங்கி.
ஐயா,
குணவதி கற்புக்கரசி, பெண் குலத்தின் பொன்விளக்கு என்று இந்த நாட்டுக்கே நிரூபித்து விட்டாய். இந்த உண்மையை நீ எப்படி சொல்வாய் என்றுதான் நான் காத்துக் கொண்டிருந்தேன்.
உண்மைதான் ஐயா. ஏன் ஐயா?
ஆனால் இனி நீ உயிருடன் இருக்கக்கூடாது.
காண்டிவனுடைய வாயால சரியாச்சா?
இதோடு ஒழிந்து போ.
ஐயோ சித்தப்பா, ஐயோ சித்தப்பா, ஐயோ என் சித்தப்பா கொண்டுட்டாங்களே.
காண்டிபா
அம்மா, உன் சித்தப்பா சுத்தமா செத்துட்டாரியா?
ஐயோ ஆமாடா கொண்டுட்டாங்கடா.
சுத்தமா செத்துட்டாப்ல.
சுத்தமா என்ன சுத்தமா என்ன உயிரை விட்டுட்டார்.
கொஞ்சம் வச்சுருக்கிறாரு உயிரை.
ஏய், இவள் உயிரோடு இருந்தால் எங்க குடும்பத்தை கெடுத்த மாதிரி எத்தனை குடும்பத்தை கெடுத்துக் கொண்டிருப்பாள். ஆனால் இவள் உயிரோடு இருக்க கூடாது.
ஐயோ
சாவடி அவளை.
பலகாரம்
ஏய் போடியே ஜோடியா.
தெரியும் சொல்லாதடா. அக்கா உத்தமி பத்தினிடா. டேய் என்ன குத்திட்டாங்கடா, அக்காவை குத்திட்டாங்கடா, அக்காவை சரி.
ஏய் சாவடி சீக்கிரம்.
ஏய் சரிடா இருடா, இந்தடா அம்மா, இந்த இது பிடி, இதை பிடிய, இது பிடி.
என்ன
கொஞ்ச நேரம் அப்படின்னு நிப்பாந்தாலு. ஐயோ ஏம்மா
இவ்வளவு மாதிரி ஒரிஜினல் பொம்பளை யாரும் கிடையாது. கத்தியால குத்திட்டாங்கன்னா புடவையில மண் ஆக போகுதுன்னு அந்த கத்தி எடுத்து என்கிட்ட கொடுத்துட்டு என் டவுல எடுத்து கீழே போட்டு மறுபடியும் கத்தி வாங்கி அதே இடத்துல வச்சுக்கிட்டு போறதுக்கு நான் பாவா என்ன வேலைக்காரி தெரியுமாவா?
மாணிக்கம், நாம் நாட்டு விட்ட தொல்லை இன்றோடு முடிந்து விட்டது.
ஆ ஆமா முடிஞ்சு போச்சுங்க.
வாருங்கள் போகலாம்.
நல்லா நில்லுங்க.
என்னப்பா சரியா குத்தலையா?
ஏய் அது இல்லடா,
நீ பனியில குத்திட்டு இருக்கிறீங்க.
என்ன யாருன்னு தெரியல. நான் தான் தேவத்தில் நாட்டு பண்ணக்கூடிய ரம்பை.
நான் தான் ஊர்வசி.
நான் தான் மேனகை.
நான் தேவேந்திர.
நான் தான் பிரகஸ்பதி.
நான் யாருக்கு இருக்கிறதா?
யாரு?
நான் தான் பிள்ளையார நகர பேச்சாளி
டேய் மாதலி மாதலி.
மாதிரிடா மாதிரிடா.
தேவலோக மாதிரி. ஆமா, நம்மளாம் எங்க இருக்கோம்?
பூலோகம் வந்திருக்கோம்.
அடே, தேவலோகத்திலே இருந்து இந்த பிரகஸ்பதியான கொடுத்த சாபத்தினால் பூலோகம் வந்து இங்கே சாப மோட்சம் தீர்ந்தது.
ஆமா
புறப்படுங்கள் அனைவரும் தேவலோகம் செல்லலாம்.
அப்படி ஆகட்டும்.
இப்பொழுதே செல்லலாம்.
பூலோகம் போற்றும்.